பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. ஒருவனுக்கு எவ்வளவோ செல்வங்கள் இருக்கலாம். அவற்றினை விட சிறந்த செல்வம் நல்ல அறிவுள்ள குழந்தைகளை பெறுவதுதான். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். நல்ல குணங்களை உடைய குழந்தைகளை பெறும் பெற்றோர்க்கு எந்த பிறவியிலும் துன்பங்கள் வராது. அவர்களுக்கு துன்பம் வராமல் குழந்தைகளே காப்பாற்றும். தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப குழந்தை செல்வம் அமையும். நல்ல புண்ணியம் செய்தவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தன்னுடைய குழந்தை தன் சிறு கைகளால் உணவு சாப்பிடும்போது தட்டில் துழாவும். அவ்வாறு துழாவும் உணவு அமுதத்தினை விட சிறப்பாக இருக்கும். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குழந்தைகள் நம்மை தொடுவது நமது உடலுக்கு இன்பமாகும். அதன் மழலை சொற்களை கேட்டால் நமது செவிக்கு சிறந்த இன்பமாகும். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். புல்லாங்குழலின் இசையும் யாழின் இசையும் மிக இனிமையானது என்று சொல்பவர்கள் உண்டு. ஆனால் அவர்கள் தங்கள் குழந்தையின் மழலை சொற்களை கேட்கவில்லை என்று அர்த்தம்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். கற்றோர் சபையில் தம் மகனை எல்லோரையும் விட சிறந்தவனாக ஆக்குவதே தந்தையின் கடமையாகும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னை விட தன் மகனை சிறந்த கல்விமானாக உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்குவது எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை தருவதாகும். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். குழந்தையை பெற்றெடுத்த போது தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாள். அதனை விட அந்த மகனை மற்றவர்கள் சான்றோன் என போற்றும் போது மிகுந்த மகிழ்ச்சியினை அடைவாள். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனுஞ்சொல். இவரின் தந்தை இவனை மகனாக பெறுவதற்கு என்ன தவத்தினை செய்தானோ என்று வியந்து போற்றும் வகையில் மகன் நடந்து கொள்ள வேண்டும். இதுவே ஒரு மகன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையாகும்.